வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம ராவணன் சீதையை கடத்தும் அந்த நிகழ்ச்சியையும் அதை ஒட்டி நடந்த நிகழ்ச்சிகளையும் பார்ப்போம். அந்த கடத்தலுக்கு முன்னால் மாரீசன் ராவணனுக்கு கொடுத்த சில அறிவுரைகளை பார்ப்போம். இந்த மாரீசன் யாருன்னா ராவணனோட தாய்மாமன், அதாவது ராவணனோட அம்மா கைகேசியோட ஒரு அண்ணன் முறை வேணும். கூட பிறந்த அண்ணன் கிடையாது, ஒரு கசின் மாதிரி. ராவணன் வந்து மாரீசன்ட்ட போய் இந்த ஐடியாவை, அதாவது ஒரு மான் வேடமிட்டு போயிட்டு ராம் ராமனை கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் பண்ணிவிட்டு சீதையை தூக்கிட்டு வரலாம் அப்படி இந்த மாதிரி ஐடியாலாம் சொன்ன உடனே மாரீசனுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு நம்ம கதை முடிய போகுதுன்ட்டு. ஏன்னா இந்த மாரீசன் வந்து தாடகையோட மகன். முதல்ல விஸ்வாமித்திரர் யாகத்தை தடை பண்ண தாடகை போகும்போது இந்த மாரீசனும் கூடயே போகிறான். ராமர் தாடகையை கொன்னுறாரு அம்பு போட்டு. இவன் அதுக்குள்ளே எஸ்கேப் ஆகிட்டான் அங்கேருந்து மாரீசன். அது ஃபஸ்ட்டு தடவை எஸ்கேப் ஆனது. ரெண்டாவது தடவையும் இந்த மாதிரி ஏதாவது ராமரை போயிட்டு ஏதாவது ஒரு சதி பண்ணி கொல்ல முயற்சி பண்ணும்போது மறுபடியும் அவர் வில்ல எடுத்தோடனே அவன் எஸ்கேப் ஆகிட்டான். அவன் வந்து ஒரு எஸ்கேப் ஸ்பெஷலிஸ்ட்டு. எல்லோரும் சண்டை போடுறதுக்காக அந்த இரும்பு பூட்ஸ்லாம் போட்டுட்டு போகும்போது இவன் மட்டும் இந்த அடிடாஸ் ஷூவை போட்டுட்டு போவான் போல இருக்குது, ஓடுறதுக்கு வசதியாக. ஸோ ரெண்டு தடவை ஓடிட்டான். மூணாவது தடவை போய் ராமர்கிட்ட வம்பு பண்ணால் இந்த தடவை சத்தியமாக காலின்னு தெரியும் அவனுக்கு. அதனால் இதை தடுக்கிறதுக்காக நிறைய அட்வைஸ்லாம் கொடுக்குறான். அந்த அட்வைஸை முதல்ல பார்ப்போம். மன்னா நீ உன் வாழ்வை முடித்தாய் மதியற்றாய், உன்னாலன்றி தூள்வின என்றே உணர்கின்றேன். இன்னா வேணும் யானிதுரைப்பன் இதமென்னா சொன்னானன்றே அன்னவனுக்குத் துணிவெல்லாம். இதில் இந்த இன்னா அப்படின்னா இனிமை அற்ற அப்படிங்கிற ஒரு அர்த்தம் வரும். திருக்குறளே நிறைய யூஸ் பண்ணியிருக்காரு. இன்னா செய்யாமை அப்படிங்கிற ஒரு அதிகாரமே இருக்குது. அடுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இடுக்காய் இயன்ற தரம். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். அப்போ இன்னாங்கிறது வந்து ஒரு இனிமையற்ற சொல் அல்லது ஒரு ஒரு கெட்ட செயல், இந்த ரெண்டு அர்த்தத்துலேயும் வருது.
அதே மாதிரி உரைப்பன் இதம், இதம் உரைப்பன்னா இதம்ங்கிறது வந்து ஒரு ஒரு நன்மை அல்லது ஒரு நல்ல ஒரு பேச்சு, ஒரு நல்ல அட்வைஸ் அப்படிங்கிற அந்த ஒரு அர்த்தத்தில் வருது. இந்த இதம் வந்து வடமொழி ஹிதம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையிலேருந்து வருது. ஹிதோபதேசம் அப்படிங்கிற ஒரு புக்கே இருக்குது. அதாவது நல்ல உபதேசம் அப்படிங்கிறது அந்த ஒரு அர்த்தம். கிட்டத்தட்ட நம்ம பஞ்சதந்திர கதை மாதிரி இருக்கும். அடுத்த அட்வைஸ் கொடுக்குறான். அற்றகரத்தோடுன் தலை நீயே அனல் முன்னில் பற்றினை உய்த்தாய் பற்பல காலம் பசிகூர உற்றுயிர் உள்ளே தேய உளந்தாய் பிணையன்றோ பெற்றனை செல்வம் பின்னதிகழ்ந்தால் பெறலாமோ. ராவணன் வந்து இந்த நிலைமைக்கு வந்தது காரணம் அவனோட கடுமையான ஒரு தவம். அதாவது அற்ற கரத்தோட அவன் தவம் செஞ்சு செஞ்சு அவனோட கைகளையும் தலைகளையும், பத்து தலை இருக்குல்ல, அதனால் ஒன்று ஒன்றா வெட்டி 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 தீயில போடுறது அந்த அனலில் அப்படியே போட்டு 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 போட்டு. அது காரணம் வந்து இது வந்து இந்த என்னோடய தவத்தோடைய நோக்கத்தை நீ கொடுக்கலன்னா எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம், நான் திரும்ப கொடுத்துட்றேன், சரண்டர் பண்ணிடுறேன் அப்படின்னு கடவுள்கிட்டே வந்து கடவுளே பிளாக்மெயில் பண்ணுறது. இந்த மாதிரி பண்ணி கடைசியில் கடைசி தலையை வெட்டுறதுக்கு முன்னால் பிரம்மா வந்துடுவார். சரி உனக்கு என்ன தான் வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவன் கண்ட கண்ட வரமெல்லாம் கேட்டு வாங்கி வச்சுட்டு, அதனால தான் அவனுக்கு எல்லா இந்த இந்த பலமே. அவன் யாரும் என்னை வந்து தேவர்கள் கொல்ல முடியாது, அசுரர்கள் கொல்ல முடியாது, இப்படி கண்ட வரத்தெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டான். அவன் வாங்காத கேட்காத வரம் வந்து மனிதர்களையும் குரங்குகளையும் விட்டுட்டான். ஏன்னா அதெல்லாம் அவன் அவனுக்கு வந்து அவன் அதெல்லாம் சாப்பாடு மாதிரி. இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கின அந்த செல்வம் இகழ்ந்தால், இகழ்ந்தான்னா இதை போய் நீ இந்த மாதிரி ஏதாவது ராமன்கிட்ட போய் வம்பு பண்ணி இதெல்லாம் இழந்தின்னா திரும்ப கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறான். அந்தரமுற்றார் அகலிகை பொற்பால் அழிவுற்றான் இந்திரன் ஒப்பார் எத்தனையோர் தாம் இடிவுற்றார் செந்துரு ஒப்பார் எத்தனையோர் நின் திருவுண்பார் மந்திரமற்றார் உற்றதுரைத்தாய் மதியற்றாய். அந்தரமுற்றான்னா வானத்துக்கு உரியவன் இந்திரன். அகலிகையோட அழகுனால அதுக்கு ஆசைப்பட்டு போய் அழிவுற்றான். இந்த மாதிரி எத்தனையோ போ பேர் அழிவு அடைந்திருக்கிறார்கள். செந்திரு ஒப்பார்னா திருமகளுக்கு லக்ஷ்மிக்கு நிகரான எத்தனையோ பெண்கள் நின் திரு உண்பார், உன்னுடைய செல்வத்தை அனுபவித்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்க போய் இந்த மாதிரி மந்திரமற்றார். மந்திரம்னா யோசனை. இந்த ஒரு யோசனை சொல்லக்கூடியவர்கள் இல்லாதவர்கள் பேசுகிற மாதிரி நீ பேசுகிற அப்படின்னு கேட்குறான். வால்மீகி ராமாயணத்தில் அனுமார் அவனோட இலங்கைக்குள்ளே பூந்து தேடும்போது, சீதையை தேடும்போது ராவணனுடைய மாளிகை பூரா பெண்கள், அதாவது எல்லா லோகத்துலேருந்தும் பெண்கள், இந்த ஸ்டாம்ப் கலெக்ஷன் மாதிரி அவன் வந்து பெண்கள் கலெக்ஷன், எங்கெங்கெல்லாம் நல்ல பெண்கள் இருக்காங்களோ தூக்கி கொண்டாந்து வச்சுருப்பான் போல இருக்குது. அதனால் பெண்கள்லாம் கொட்டி கிடக்குறாங்க அப்படியே எங்கே பார்த்தாலும். ஸோ இவ்வளோலாம் வச்சுக்கிட்டு எதுக்கு நீ வந்து இன்னொரு பெண்ணுக்காக ஆசைப்பட்டு இருக்கிறதெல்லாத்தையும் இழக்க போகிற அப்படின்னு கொஞ்சம் பயமுறுத்தி பார்க்குறான். மாண்டார் மாண்டார் நீ இனி மாழ்வார் தொடி செய்ய வேண்டா வேண்டா செய்திடின் உய்வான் விதி உண்டோ, ஆண்டார் ஆண்டார் எத்தனை என்கேன் அறம் நோனார், ஈண்டார் ஈண்டார் நின்றவர் எல்லாம் இளரன்றோ. இந்த பாட்டில் அவன் சொல்கிறது வந்து எத்தனையோ பேர் ஆண்டவர்கள் இருந்து அவங்கெல்லாம் போன இடமே தெரியாமல் போயிட்டாங்க, அவங்கெல்லாம் செத்து போனவங்களாம் போயிட்டாங்க. நீ இனிமேல் அந்த அந்த மாதிரி ஒரு அழிவு அழிவு தரக்கூடிய ஒரு வேலையை செய்யாத. இங்கே கீவேர்டு வந்து அறம் நோனார். நோனார்னா நோன்பு செய்யாதவர்கள் அப்படிங்கிற ஒரு அர்த்தம். இந்த நோன்புங்கிறது வந்து சாதாரணமாக ஒரு டிரான்ஸ்லேட் பண்ணால் தவம் அப்படிங்கிற ஒரு மீனிங். ஆனால் தவத்துக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறைய இன்டர்பிரிட்டேஷன் நிறையா பண்ணலாம். சிம்பிளாக வச்சுக்கணுன்னா ஒரு முயற்சி, ஒரு நல்ல முயற்சி அப்படின்னு வச்சுக்கலாம். ஔவையார் இதை யூஸ் பண்ணுறாங்க, நேராக நோன்பு சீராகாது. நேராக நோன்புன்னா ஒரு மன ஒருமையோடு செய்யாத ஒரு நோன்பு வந்து சீராக அமையாது அப்படின்னு திருவள்ளுவரும் சொல்கிறாரு. இலர் பலராகிய காரணம், அதாவது நிறைய பேருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்னென்னோ பண்ணிகிட்ருப்பாங்க, ஆனால் வந்து அவங்கள்ட்ட வந்து எதுவுமே சேர அவங்க நினைத்த விஷயங்களை அடைய முடியாது. அதுக்கு காரணம் என்ன என்னன்னு சொல்கிறாரு. இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். அதாவது நிறைய பேர்கிட்ட இல்லாத காரணம் வந்து அவர்கள்லாம் முயற்சி செய்யலை, நல்ல விதத்தில் முயற்சி செய்யலை அப்படிங்கிறாரு. இவ்வளோ அட்வைஸ்லாம் கொடுக்குறான் மாரீசன், ஆனால் எதுவுமே ராவணன் காதில் விழுகலை. அதனால் மாரீசன் இன்னொரு விதமாகவும் ட்ரை பண்ணுறான். ஏன்னா எப்படியாவது தப்பிச்சிடலான்னு பார்க்குறான். ராவணன்ட்ட வந்து என்ன, நீ வந்து இது வந்து இது மாதிரி திருட்டுத்தனமாக போய் தூக்கிட்டு வர்றதெல்லாம் உனக்கு வந்து நல்லா இல்லை, தைரியமாக போயிட்டு போயிட்டு நேராக போய் சண்டை போட்டு அவர் ராமனையும் லக்ஷ்மணனையும் கொன்னுட்டு சீதையை தூக்கிட்டு வர்றது தான் உனக்கு அழகு அப்படின்னு சொல்லி பார்க்குறான். அப்படி நேரடியாக சண்டைக்கு போனாலும் நம்மளை கூப்பிட மாட்டான், நம்ம தப்பிச்சுக்கலான்ட்டு. ஆனால் ராவணன் அதுக்கு மேலே அவன் வந்து இந்த மாதிரி மனிதர்கள்ட்டெல்லாம் போய் சண்டை போடுறதெல்லாம் என்னோடய தகுதிக்கு வந்து நல்லா இருக்காது அப்படின்னு ஒரு காரணத்தை, ஒரு சாக்கு சொல்கிறான். ஏன்னா மனிதர்கிட்ட போய் சண்டை போடுறது தகுதிக்கு நல்லா இருக்காதுன்னா போய் திருட்டுத்தனமாக தூக்கிட்டு வர்றது மட்டும் தகுதியாக இருக்குமா என்ன? அதான் அவனுக்கு ஒரு சாக்கு. நேரடி எப்படி நேரடியாக போய் சண்டை போட்டால் என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு ஒரு பயம். ஏன்னா ஏற்கனவே ராமன் வந்து பதினாலாயிரம் அரக்கர்களே தனி ஆளாக நின்று கொன்றிருக்காரு. அவர்களுடைய தலைவன் கரண் தூஷன் அவர்களையும் கொண்டுட்டார். இந்த கரண் தூஷன் வந்து ராவணனோட அண்ணன் தம்பிகள். அதனால் ராவணனுக்கு அப்பயே வந்து ஒரு டவுட்டும் இருக்குது, நம்ம போனால் நம்ம காலி ஆயிடுவோமோ அப்படின்ட்டு. அதனால தான் நேரடியாக போய் சண்டை போடுறதை அவாய்ட் பண்ணுறான். ராவணன் ராமன்கிட்ட நேரடியாக சண்டைக்கு போகாததுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ராமர் பிறக்கிறதுக்கெலாம் பல வருஷங்களுக்கு முன்னால் அவருடைய முன்னோர் ஒருத்தர் அனரண்யன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட ராவணன் போய் சண்டை போட்டு அவரை தோக்கடித்து அவரை கொன்னுட்டான். ஆனால் அவர் சாகும்போது ஒரு சாபம் கொடுக்குறாரு, என்னோடய வம்சத்தில் ராமன்னு ஒருத்தன் வருவான், அவன்தான் உனக்கு வந்து முடிவு கட்ட போகிறான் அப்படின்னு அவர் ஒரு ப்ரெடிக்ஷன் மாதிரி சொல்லிட்டு இறந்துருவார். அதுக்கப்புறம் பல தலைமுறைகளுக்கு அப்புறம் ராமர் பிறக்கிறாரு. ஆனால் ராவணன் அதை மறக்கலை. ஸோ அதனால தான் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக நேரடியாக போய் மோதாமல் அப்படியே கொஞ்சம் வஞ்சக வேலைகள்லாம் பண்ணுறான். இன்னொரு செய்தி, அந்த அனரண்யன் ராவணன் சண்டை போடும்போது மாரீசனும் கூட போகிறான் ராவணனோட. அங்கேயும் அதே மாதிரி அனரண்யன் ஒரு ஸ்டேஜில் பயங்கரமாக சண்டை போடும்போது மாரீசன் ஆளை காணும், ஓடிட்டான். எந்த சண்டையாக இருந்தாலும் அவனுக்கு ஓடுறது தான் அவனோட ஸ்பெஷாலிட்டி போல் இருக்குது. அடுத்து சீதை புலம்புவது, ராவணன் கடத்திக்கிட்டு போகும்போது. இந்த ராவணன் கடத்துகிற அந்த ஒரு விஷயத்தை அந்த டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா வால்மீகியும் கம்பரும் சில வித்தியாசங்கள்லாம் இருக்குது. மெயினாக வால்மீகி வந்து ராவணன் சீதையை தொட்டு பிடிச்சி தூக்கிட்டு போகிற மாதிரி தான் சொல்கிறாரு.
ஆனால் கம்பர் அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்ம நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாற்றிக்கிட்டு சீதையை தொடாமல் அப்படியே தரையோடு பேத்து அப்படியே எடுத்து தேரில் வச்சுக்கிட்டு போகிற மாதிரி கம்பர் கொஞ்சம் மாற்றிட்டார். இன்னொரு முக்கியமான ஒரு டிஃப்ரென்ஸ் என்னென்னா, ராமன் மான் பின்னால் போயிட்டார். கொஞ்ச நேரத்தில் வந்து ராமனோட சத்தம் கேட்குது. ஐயோ சீதா லக்ஷ்மணா அப்படின்னு ராமர் கூப்பிட்ற மாதிரி சத்தம் கேட்குது. அப்போ வந்து சீதை வந்து லக்ஷ்மணனை போக சொல்லி தூண்டுறாங்க, போய் பாரு என்ன ஆச்சுன்ட்டு. லக்ஷ்மணன் போக மாட்டேங்கிறாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் ராமருக்கு ஒன்றும் ஆகாது, இது ஏதோ சதி அப்படின்ட்டு. அப்போ வந்து சீதை வந்து ரொம்ப கடுமையாக லக்ஷ்மணன்ட்ட பேசுகிறாங்க. கம்பர் அதை கொஞ்சம் டீசெண்டாக சொல்லிட்டு விட்டுறாரு. அதாவது ஒரு இடத்துல என் அயல் நிற்றியோ, ராமர் அங்கே இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கார், நீ இன்னும் ஏன் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கியே அப்படின்ட்டு. அதுக்கு வந்து கொஞ்சம் உள் அர்த்தமும் இருக்குது, அதை நம்மளே புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் அதை விட்டு கொஞ்சம் டீசெண்டாக விட் விட்டுறாரு. வால்மீகி எல்லாம் கிளியராக போட்டு உடச்சிட்றாரு சீதை சொன்னது எல்லாத்தையும். என்ன சொல்கிறாங்கன்னா, லக்ஷ்மணனை பார்த்து மித்ர ரூபேண சத்ரு, அதாவது மித்திரன் வடிவத்தில் சத்ரு, இச்சசித்வம் வினஷ்யந்தம் ராமம், அதாவது ராமரோட விநாசனத்தை விரும்புகிறாய். விநாசனம்னா அழிவு, ராமரோட அழிவை விரும்புகிறாய், அப்போ வந்து நீ என்னைய கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. லக்ஷ்மணன் சொல்கிறாரு, ராமருக்கு வந்து ஒரு கஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. பன்னக அசுர கந்தர்வ தேவ தானவ ராட்சச இவர்கள் யாராலையும் ராமரை தொடவே முடியாது அப்படின்ட்டு. ஆனால் சீதை கேட்கல, திரும்ப திரும்ப இன்னும் கடுமையான வார்த்தைகளே சொல்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் அவரை அனாரிய அப்படின்னு திட்டுறாங்க. அதாவது ராமரை வந்து நிறைய இடத்துல ஆரிய அல்லது ஆரிய புத்திர அப்படின்ட்டுலாம் வரும். அதுக்கு அர்த்தம் வந்து ஆரிய ரேஸ், ஆரிய இனம் கிடையாது, ஒரு சிறந்தவர், மேன்மையானவர் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில். லக்ஷ்மணனை அனாரியன் திட்டுறாங்க, அதாவது கீழ்த்தரமானவன் அப்படின்னு திட்டுறாங்க. ஆனால் லக்ஷ்மணன் அதெல்லாம் கேட்டு அவருக்கு கண்ணில் தண்ணி வந்துடுது. இருந்தாலும் சீதையை பார்த்து சொல்கிறாரு, நீ வந்து எனக்கு தெய்வத்துக்கு சமமானவள் அப்படிங்கிறதுனால நான் வந்து நான் இதுக்கு இந்த எல்லாத்துக்கும் நான் வந்து எதுவுமே பதில் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் ராமரை தேடி கிளம்புறாரு. லக்ஷ்மண் ரேகா, அதாவது லக்ஷ்மணன் போட்ட கோடு, அது வந்து வால்மீகி ராமாயணத்தினே இல்லை, கம்பராமாயணத்தினே இல்லை. அது ஏதாவது ஒரு செவி வழி செய்தியாக இருக்கலாம், அல்லது மக்களோட கற்பனையாக இருக்கலாம்.
இவ்வளோ கடுமையாக பேசிட்டு சீதைக்கே வந்து அது வந்து தப்புன்னு தெரிஞ்சிருது. சுந்தரகாண்டத்தில் நினச்சி பார்க்குறாங்க. அதாவது ராமன் வந்து இன்னும் வந்து நம்மளை தேடிட்டு வரலையே அப்படின்ட்டு ஒரு கலக்கத்தில் நினைக்கும்போது, என்னை நாயகன் இளவலை என்னலா வினையேன் சொன்ன வார்த்தை கேட்டு அறிவிழல் என துறந்தானோ. நான் லக்ஷ்மணனை பார்த்து சொன்ன வார்த்தைகள்லாம் கேட்டு அறிவில்லாதவ அப்படின்ட்டு நான் கைவிட்டுட்டானோ அப்படின்னு பயப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கே தப்புன்னு தெரிஞ்சிருக்கு. ஆனால் நம்ம சனாதன தர்மத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கர்மா தியரி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வேலை செய்யும். கடவுளாக இருந்தால் கூட அதை வந்து அந்த அந்த ஒரு சிஸ்டத்தை உடைக்க மாட்டார். கிருஷ்ணரே நம்ம பார்த்துருப்போம், காந்தாரியோட சாபத்தை கேட்டுட்டு அவர் ஒன்றுமே பண்ணலை, அதை அப்படியே ஏற்றுக்கிட்டாரு. அந்த சாபத்தையும் அப்படியே நடக்க விட்டுட்டார். ஏன்னா அவர் உருவாக்கின ஒரு சிஸ்டம், அதை அவரே உடைக்கக்கூடாது. அதே மாதிரி இங்கே சீதைக்கு வந்து இவ்வளோ மோசமாக பேசிட்டு அதுக்கு வந்து ஒரு அந்த அந்த கர்மத்தை கழிக்கணும். அதுக்காக தான் அந்த போரெல்லாம் முடிஞ்சிட்டு முத முதல்ல பார்த்த உடனே ரொம்ப கடுமையாக பேசுவார். அதாவது சீதை சொன்ன மாதிரியே அதே மாதிரி சொல்லுவார். நீ வேணா போய் பரதனை கல்யாணம் பண்ணிக்க, இல்லை லக்ஷ்மணனை கல்யாணம் பண்ணிக்க, இல்லை சத்ருகனனை கல்யாணம் பண்ணிக்க, இல்லைன்னா பேசாமல் இங்கேயே அந்த விபீஷணனே கல்யாணம் பண்ணிவிட்டு செட்டில் ஆகிட்டு ஜாலியாக இங்கேயே இருந்துரு அப்படின்லாம் வந்து கடுமையாக பேசுகிறாரு. அதுக்கு காரணம் சீதை லக்ஷ்மணனை வார்த்தைகளால் சுட்டது. அந்த சுட்ட வார்த்தைகளுக்கு அதுக்கு பிராயச்சித்தம் மறுபடியும் சுடும் வார்த்தைகள் தான். அதாவது நம்ம வார்த்தைகளால் செய்த தவறுகளுக்கு வார்த்தைகளால் தான் நம்ம வந்து ஈடு கட்டணும். காரியத்தால் செய்த தவறுகளுக்கு காரியமான பிராயச்சித்தமும் வரும். இதுதான் வந்து கர்மாவோட ஒரு தியரி. பண்ணதுக்கு பண்ண அப்படியே ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் கொடுத்துச்சுன்னா அதை அது செட்டில் ஆயிரும். அதே மாதிரி அவர் செட்டில் ஆனவுடனே திரும்ப கூட்டிகிட்டு போயிட்டாரு. இப்போது சீதை புலம்புவதை பார்ப்போம். விடு தேரண வெங்கணல் வெந்தடியும் கொடி போல் புரள்வாள் குலைவாழயர்வாள் துடியா எடுவாள் துயரால் அடுவாள் கடிதா அரணே இது காயனுமால். மலையே மரணே மயிலே குயிலே கலையே பிணையே களிரே பிடியே நிலையா உயிரே நிலை தேறி நீர் போய் உலையா வலியாருடை நீருரையீ.
செஞ்சேவகனார் நிலை நீர் தெரிவீர் மஞ்சே பொடிலே வனதேவதைகாள். அஞ்சேலென நல்குதிரேலடியேன் முஞ்சாலிதுதான் இடிவோ உரையீர். நிருதாதியர் வேரற நீள் முகில் போல் சரத்தாரைகள் வீசி நீர் சார்கிலிரோ. வரதாயிளையோய் மறு ஏதுமிலா பரதாயிளையோய் படி பூணுதிரோ. கோதாவரியே குளிர்வாய் குடைவாய் மாதானையாய் மனநே தெளிவாய். ஓதாதுணர்வாருளை ஓடினை போய் நீதான் வினையே நிலை சொல்லலையோ. முந்தும் சுனைகாள் முடைவாள் அரிகாள் இந்த நிலனோடும் எடுத்த கை நான். ஐந்தும் தலை பத்தும் அலைந்துலையச் சிந்தும்படி கண்டு சிரித்திடுவீர். அப்போது சீதையை தேரில் வச்சு, அதாவது பறக்கும் தேரில் வச்சு தூக்கிட்டு போகும்போது வழியில் ஜடாயு வர்றாரு. ஜடாயு வந்து தசரதனோட ஃப்ரெண்டு. சீதையை பார்த்த உடனே டக்குன்னு ராவணனோட சண்டைக்கு வந்துடுறாரு. அந்த சண்டைக்கு முன்னால் சில அறிவுரைகள் சொல்லி பார்க்குறாரு. ராவணன் அதை கேட்கல. அந்த அறிவுரை இதுதான். கெட்டாய் கிளையோடும் நின் வாழ்வையெல்லாம் சுட்டாய் இது என்னை தொடங்கினை நீ. பட்டாயெனவே கொடு பத்தினியை விட்டே குதியால் விழிகின்றிளையால். பேதாய் பிடை செய்தனை பேருலகின் மாதா அணையாளை மணக்கொடு நீ. யாதாக நினைத்தனை எண்ணமிலாய் ஆதாரம் நினக்கினி யார் உளரோ. எல்லா உலகங்களும் இந்திரனும் அல்லாதவர் மூவரும் அந்தகனும். புல்வாய் புலி கண்டது போல் வரலால் வில்லாளனை வெல்லும் இடுக்குளரோ. முத்தேவரின் மூல முதற் பொருளாம் அத்தேவரின் மானிடராதலினால். எத்தேவரொடென்னுவதெண்ணமிலாய் பித்தேரினையாதல் பிழைத்தனையால்.
பித்து பிடிச்சு வந்து பிழைக்கின்றாய், பிழைத்தல்னா தவறு செய்கின்றாய், பிழை செய்கின்றாய் அப்படிங்கிற ஒரு அர்த்தம். அந்த காலத்தில் இந்த கம்பராமாயண பேச்சுக்கள்லாம் வந்து ஜடாயுவையும் பீஷ்மரையும் கம்பேர் பண்ணி பேசுவாங்க. பீஷ்மர் இதே சமய இதே மாதிரி ஒரு தருணத்தில் திரௌபதி ஒரு சங்கடத்தில் இருக்கும்போது அவர் பார்த்துக்கிட்டு பேசாமல் இருந்துட்டார், ஒன்றும் பண்ணல. ஆனால் ஜடாயு அதே மாதிரி சந்தர்ப்பத்தில் எந்த விதமான ஒரு யோசனையும் இல்லாமல், செகண்ட் தாட்ஸ் இல்லாமல் நேராக வந்து சண்டைக்கு வந்து இறங்கிறார். ஏன்னா ராவணன் கூட சண்டை போட்டால் கண்டிப்பாக சாவு அப்படின்னு ஜடாயுக்கு தெரியும். இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படல. அதனால தான் பார்த்திங்கன்னா ரெண்டு பேரோட இறப்புலையும் பார்த்திங்கன்னா பெரிய வித்தியாசம் இருக்கும். பீஷ்மரை வந்து சல்ல சல்லையாக தொலைச்சி இருக்கிற ரத்தத்தில் தான் ஒரு சொட்டு இல்லாமல் வெளியேற்றிட்டு அதுக்கப்புறம் தான் கிருஷ்ணர் போய் அவரை பார்ப்பார். பார்த்து அவர்கிட்டேருந்து கொஞ்சம் அறிவுரைகள்லாம் வாங்கிட்டு சகஸ்ரநாமம்லாம் அவர் வாயால் சொல்லி கேட்டுட்டு வருவார். ஆனால் ஜடாயு விஷயத்தில் அப்படி கிடையாது. ராமர் ஜடாயுவை பார்த்த உடனே அவர் எல்லாம் இந்த சிறகெல்லாம் வெட்டி இறக்கும் தருவாயில் இருப்பார். ராமர் அவரை பார்த்த உடனே அவர் ஜடாயு தலையை மடியில் எடுத்து வச்சுக்குவார். ஜடாயு உயிர் பிரிகிறது ராமரோட மடியில். அது வந்து ஒரு பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை வந்து ராமர் வந்து ஜடாயுக்கு கொடுக்குறாரு. ஏன்னா நம்ம காரியங்களை எப்படி பண்ணுறோமோ அதுக்கேற்ற பலன் தான் கிடைக்கும். கர்மா தியரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை செய்யுது. ஓகே, சீதை புலம்பலை பற்றி பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.